அனைவருக்கும் அன்பான வணக்கம். மூலிகை சாம்பிராணி செய்முறை தான் நம்ம பார்க்க போறோம். இதுக்காக நிறைய மூலிகைகள் நான் போட்டிருக்கேன். இந்த மூலிகைகளை பயன்படுத்தி நம்ம தினமும் தூப தீபம் காட்டும் பொழுது இதனுடைய பலன்கள்ங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கக்கூடியது. ஓகேங்களா? இது வெறும் வியாபார நோக்கத்திற்காக மட்டும் இல்லாம அவங்க அவங்களே கூட நீங்க செஞ்சுக்கோங்க. நீங்களே உங்க சொந்த உபயோகத்திற்கு செஞ்சுக்கோங்க. இல்ல தேவைப்படுது அப்படின்னா நீங்க செஞ்சு நீங்க ஒரு விற்பனையும் இதை கொண்டு போய்க்கலாம். ஆனா இது சாம்பிராணி பவுடரா தான் நீங்க செய்ய முடியும். இந்த கப் சாம்பிராணி, கம்ப்யூட்டர் சாம்பிராணி அந்த மெத்தட்ல இது நம்ம கொண்டு வர முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த மாதிரி ஒரு சில மூலிகைகள் நம்ம போட்டிருக்கோம். நீங்க கம்ப்யூட்டர் சாம்பிராணி ஆகட்டும், இல்ல கப் சாம்பிராணி, பஞ்சகவ்ய விளக்கு அந்த மாதிரி நீங்க கொண்டு போற விதத்துல கொண்டு போகலாம். ஆனா அதுல எப்படியும் நம்ம ஒரு சில கெமிக்கல்கள் சேர்த்த வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறதுனால மூலிகைகளுடைய முழுமையான பலன் கிடைக்கிறது இல்லை. அதனால நான் மூலிகை பவுடரா மட்டும்தான் நான் தயார் பண்ணி கொண்டு போய்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் நம்ம வாசனைக்காகவும் வேற ஒரு சில இது காரணங்களுக்காகவும் ரோஜா மலர்கள் எடுத்திருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா தாமரை இதழ்கள் மட்டும் எடுத்திருக்கேன். ஆவாரம் பூ எடுத்திருக்கேன். ஏலக்காய், ஓகேங்களா, நல்லா வெயில காய வச்சு எடுத்துக்கணும். எல்லாத்தையுமே நான் ரோஜா இதை ரோஜால நீங்க பன்னீர் ரோஜா எடுத்துக்கோங்க, இல்லை பட்டன் ரோஜா ரெண்டும் சரி அளவுக்கும் எடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு எது அதிகமா கிடைக்குதோ அதை எடுத்துக்கலாம். வெட்டி வேர் நம்ம எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாம இன்னும் சில மூலிகைகள், மல்லிகை, அடுத்தது பார்த்தீங்கன்னா தவணம், மறிக்கொழுந்து, தொட்டாச்சினிங்கி இலை மற்றும் வேர், வன்னி இலை, இந்த மாதிரி நிறைய மூலிகைகள் இருக்கு. இதனுடைய பலன்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா நாள்பட்ட கொடிய கர்ம வினை நோய்களை தீர்க்கக்கூடிய விதத்துல மருத்துவ மூலிகைகள் நிறைய நம்ம சேர்த்திருக்கோம். மாந்திரீக அஷ்டகர்மம் சம்பந்தமான பிரச்சனைகள்னால நம்ம ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு பாதிக்கப்பட்டுட்டு இருப்போம். அதைகளை அந்த மாதிரி பிரச்சனைகளை நிவர்த்தி செய்யக்கூடிய வகைகளை இருக்கக்கூடிய மாந்திரீக மூலிகைகளையும் இதில் நம்ம சேர்த்திருக்கோம். ரசவாதம் சம்பந்தப்பட்ட மூலிகைகளை ஒரு சிலது மட்டும் நம்ம சேர்த்திருக்கோம். நவகிரகங்களுடைய நல்ல பலன்களை நமக்கு ஈர்த்து தரக்கூடிய விதத்துல நவகிரக மூலிகைகளையும் நம்ம சேர்த்திருக்கோம். அது மட்டும் இல்லாம பிறவி தோஷத்தையும் கர்மவினை தோஷத்தையும் நீக்கக்கூடிய தோஷ நிவர்த்தி மூலிகைகளையும் நம்ம எடுத்திருக்கோம். தொழில் வசியம், ஆண் வசியம், பெண் வசியம். பெண் வசியம் ஆண் வசியம்னா எல்லாரும் என்னமோ நினைச்சிட்டு இருக்காங்க. அது இல்ல. குடும்பத்துல இந்த மாதிரி மூலிகைகளை பயன்படுத்தி நம்ம சாம்பிராணி தூவி போட்டு தூப தீபம் பயன்படுத்தும் பொழுது கணவன் மனைவி இல்ல மற்றும் ஒரு அண்ணன் தங்கச்சி அந்த குடும்பத்துல இருக்கிறவங்க அனைவருக்குமே ஒரு ஒற்றுமை வரும், ஒரு விட்டு கொடுக்குற மனப்பான்மை வரும், அந்த அன்புங்கிறது மேலோங்கும். அந்த மாதிரி இருக்கிறது தான் நம்ம வசியம், அன்பு.
அன்பு அதிகரிக்கக்கூடியதா வசியம் அப்படின்னு நம்ம பெரியவங்க சொன்னாங்க. ஆனா இப்ப தவறான ஒரு புரிதலை கொண்டு போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி குடும்ப ஒற்றுமைக்கும் தொழில் வசியத்துக்கும் பயன்படக்கூடிய வசிய மூலிகைகளையும் நம்ம இதுல பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? என்னென்ன மூலிகைகள் எந்தெந்த அளவுகளை நம்ம சேர்த்தி இருக்கோம் அப்படிங்கிற முழுமையான விவரத்தை நம்ம kovaisagotharigal டெலிகிராம் நம்மளுடைய கோவை சகோதரிகளின் டெலிகிராம் குழுவில் நான் பகிர்ந்துக்கிறேன். நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா மூலிகைகளையும் தேவையான அளவுக்கு எடுத்து நிழல்ல ஒரு சிலது காய வைக்க வேண்டும், வெயில்ல ஒரு சிலது காய வைக்க வேண்டும். அந்த மாதிரி வெயில்லையும் நிழல்லையும் காய வைக்க வேண்டியதை சரியா நீங்க காய வச்சதுக்கு அப்புறம் அதை நீங்க மிஷின்ல கொடுத்து அரைச்சு பவுடர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இதில் நம்ம இது மட்டும் இல்லாம பால் சாம்பிராணி இன்னும் நிறைய மூலிகைகள் இருக்கு. சரியான அளவுகள் நான் தெளிவாக கொடுத்துட்றேன். அந்த அளவுகளை நீங்க பயன்படுத்தி ஒன்று நீங்களே தயார் பண்ணி உங்க சொந்த உபயோகத்துக்கும் பயன்படுத்துங்க. இல்லை அதை ஒரு தொழிலா நீங்க எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்து நல்லபடியா செஞ்சு நீங்க உங்களுக்கான ஒரு அடையாளமாக அதை மாற்றிக்கொள்ளுங்கள். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு சில மூலிகைகள் அந்த மலர்கள் எல்லாம் நான் காமிச்சிருந்தேன் பார்த்தீங்களா, அதெல்லாமே நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்திருக்கேன். இதுல வேற எதுவுமே நம்ம இது பண்ணல. அதாவது சாம்பிராணியோ இல்லை இந்த குங்குளியம், வெண்குங்குளியம், சிவப்பு குங்குளியம், கருப்பு குங்குளியம், பால் சாம்பிராணி இந்த மாதிரி எதுவும் சேர்த்துல. சில முக்கியமான மூலிகைகளோட இலைகள் மற்றும் வேறு, அடுத்தது பூக்கள், இது மட்டும்தான் நம்ம கொடுத்து குளியல் பொடி அரைக்கிற அந்த மிஷின்ல கொடுத்து அரைச்சிட்டு வந்துருக்கோம். இதை நான் எப்படி பயன்படுத்துவேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப கஸ்டமர் எந்த அளவுக்கு கேட்கறாங்களோ அதுக்கு முத நாள் மட்டும்தான் நான் மிக்ஸ் பண்ணி நான் உங்களுக்கு நான் கொடுப்பேன். முதல்லயே சாம்பிராணி போட்டு மிக்ஸ் பண்ணி நான் வச்சிருக்க மாட்டேன். சரிங்களா? பொதுவான மூலிகை சாம்பிராணினா என்ன பண்ணுவேன்னா மிக்ஸ் பண்ணி வச்சிருப்பேன். ஆர்டர் வர வர இல்ல கஸ்டமர் எப்ப கேட்கறாங்களோ அப்ப நான் கொடுத்துருவேன். ஆனா இந்த ஒரு இது மட்டும் நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா, கஸ்டமர் கேட்கறதுக்கு முத நாள் தான், இல்லைன்னா என்னைக்கு நான் கொரியர் அனுப்புறோமோ அன்னைக்கு தான் நாங்க சாம்பிராணி போட்டு மிக்ஸ் பண்ணி பேக்கிங் பண்ணி கொரியர் போட்டுருவோம். இல்லைன்னா சேல்ஸ் கொடுப்போம். முடிஞ்ச வரைக்கும் நான் கொரியர் தான் இந்த சாம்பிராணியை நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன், கொரியர்ல தான். சரிங்களா? ஏன்னா வெளியில இருக்கிற அன்பர்கள் தான் அதெல்லாம் சேகரிக்க முடியாதவங்களுக்கு மட்டும்தான் நான் கொடுக்குறேன். முடிஞ்ச வரைக்கும் அந்த கிராம பகுதியிலேயோ இல்லை சாதாரண ஒரு சிட்டி பகுதியில இருக்கிறவங்க உங்களால தேடி வாங்கிக்க முடியும், நீங்களே செஞ்சு பாருங்கன்னு நான் சொல்றது. ஏன்னா அப்பதான் நமக்கே நூறு ஒரு ஆர்வம் வரும். அவங்கவுங்களே செஞ்சு அதை பயன்படுத்தும் பொழுது மனசுக்கு ஒரு சொல்ல தெரியாத ஒரு மகிழ்ச்சி வரும். ஓகேங்களா? சரி, இதை இப்ப எப்படி நானு மிக்ஸ் பண்றேங்கிறத மட்டும் பாத்துக்கோங்க. ஜீரோ எடுத்துக்கலாம். ஒரு கிலோ அளவுக்கு அந்த மூலிகை பொடியை மட்டும் நான் எடுத்துக்கிறேன்.
நேற்று நான் அரைச்சிட்டு வந்ததுல நான் அரைச்சிட்டு வந்ததுல தான் எனக்கு மூன்றரை கிலோ அளவுக்கு வந்துச்சு. ஒரு பத்து கிராம் இருபது கிராம் அதிகமான ஆயிட்டு போகுது. நான் பெருசாக இல்லை, மீதி இது இருக்கு. இந்த மாதிரி தான் எனக்கு மூலிகைகள் கிடைக்கிற சமயத்துல நான் மொத்தமா அரைச்சு எடுத்து வச்சுக்குவேன். வாடிக்கையாளர்கள் கேட்குற சமயத்துலதான் இந்த ஒரு மூலிகையை மட்டும் நான் மிக்ஸ் பண்ணி கொடுப்பேன். இப்போ நான் மூலிகை பவுடர் மட்டும் ஒரு கிலோ அளவுக்கு எடுத்துக்கிறேன். நல்லா மணமா இருக்கும். இதோட நூறு கிராம் அளவுக்கு மட்டும் நான் கஸ்தூரி மஞ்சள் பவுடர் நான் சேர்த்திக்கிறேன். ஓகேங்களா? இதுல பாத்தீங்கன்னா நான் இந்த மாதிரி மொத்தமா நான் அரைச்சி வச்சுக்குவேன். கஸ்தூரி மஞ்சளை வாங்கி வெயில நல்லா காய வச்சு மிஷின்ல கொடுத்து அரைச்சி வச்சுக்குவேன். அரைச்சி வச்சுட்டு நானே இந்த மாதிரி நூறு கிராம் அளவுக்கு பேக்கிங்கா நான் மாற்றிக்குவேன். ஓகேங்களா? இந்த மாதிரி நூறு கிராம் பேக்கிங் நம்ம கடையில வச்சு சேல்ஸ் பண்றதுக்கும் வசதியா இருக்கும். நம்மளோட ஓன், அதாவது ஓன் யூஸ்க்குன்னா நம்மளோட பிஸ்னஸ்க்காகவும் நம்ம இதை பயன்படுத்திக்கலாம். இதை மட்டும் தனியா யாராச்சும் சேல்ஸுக்கு ஐம்பது கிராம் நூறு கிராம் கேட்டாலும் நம்ம கொடுத்துக்கலாம். அந்த மாதிரி நான் இது பண்ணிக்குவேன். இதுவும் ஒரு பிஸ்னஸ் மெத்தட் தான். பண்ணிக்கோங்க. இதெல்லாம் நான் நூறு கிராம் மட்டும் நான் எடுத்து மிக்ஸ் பண்றேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா சாம்பிராணி, பால் சாம்பிராணி தான் நல்லா நான் பவுடர் பண்ணி தட்டி வச்சிருக்கேன். சரிங்களா? ஒரு கிலோ.
பார்த்தோம்னா உங்களுக்கே தெரியும், நல்லா நான் பவுடர் பண்ணியிருக்கேன். இதுக்கு மேலே பவுடர் பண்ண முடியல, இந்த அளவுக்கு தான் நான் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி ஓகேங்களா, ஒரு கிலோ அளவுக்கு. இது கலக்கிறது, இது அதாவது இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிடணும். இந்த சாம்பிராணி செய்யற அன்னைக்கு நம்ம சுத்தமா இருக்கணும், குளிச்சிருக்கணும். பெண்களா இருந்தா மாதவிடாய் இந்த மாதிரிலாம் எதுவும் இருக்கக்கூடாது, தலைக்கு குளிச்சிருக்கணுங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. பெண்களோ ஆண்கள் யாரா இருந்தாலும் சரி, தலைக்கு குளிச்சுட்டு உங்களோட குலதெய்வத்தை நினைச்சு சுவாமி கும்பிட்டு உங்க குருநாதர் யாராக இருந்தாலும் சரி மானசீகமா அவங்கள்ட்ட வழிபாடு செஞ்சுட்டு என் தொழிலும் நல்லா இருக்கணும், இதை வாங்குறவங்களும் நல்ல முறையில அவங்களோட வாழ்க்கை சிறப்பா இருக்கணும், தொழிலுக்காகவோ இல்லை வேற எந்த ஒரு இதுக்காகவும் வாங்குறாங்களோ அந்த நல்ல ஒரு பிரார்த்தனை எல்லாமே அவங்க நிறைவேறி அவங்க சுபிக்ஷமா இருக்கணும் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்ச விதத்துல நீங்க பிரார்த்தனை வச்சுட்டு விளக்கேத்தி சுவாமி கும்பிட்டு இதை நீங்க மிக்ஸ் பண்ணணும். பொதுவா மூலிகை சேகரிக்க போற அன்னைக்கும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வெயில தானே போயிட்டு வர்றோம், அதனால உடம்பு குளிச்சுட்டு வந்துட்டு நம்ம தலைக்கு குளிச்சுக்கலாம்லாம் நினைப்பாங்க. மருத்துவ சம்பந்துக்காகவோ இல்ல இந்த மாதிரி சாம்பிராணிக்காகவோ நம்ம தேடி போகும் பொழுது தலைக்கு குளிச்சுட்டு போய் நம்ம பறிக்கிறதா ரொம்ப சிறப்பு உள்ளது. மூலிகைகளுக்கும் நம்ம மரியாதை கொடுக்கணும். நான் இந்த அளவுல தான் நான் மிக்ஸ் பண்ணுவேன், சரிங்களா? உங்களுக்கு வாசனை பத்தல இல்ல சாம்பிராணி கம்மியா இருக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இன்னும் ஒரு அரை கிலோ, கால் கிலோ, இல்லைன்னா ஒரு கிலோ கூட நீங்க சாம்பிராணி எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஆனா நான் இதே அளவுல தான் நான் போடுவேன். எங்கிட்ட வாங்கையில இந்த சாம்பிராணியோட இது அளவா இருக்கும், மூலிகைகளோட இது அதிகமாக இருக்கிற மாதிரி தான் நான் பார்த்துக்குவேன். ஏன்னா ஐயா எனக்கு சொல்லி கொடுத்த மெத்தேட்ல தான் நான் இப்ப வரைக்கும் அப்படியே மாத்திக்காம கொண்டு வந்துட்டு இருக்கேன். இப்ப நான் வீடியோக்காக சும்மா கலக்கிக்கிட்டு இருக்கேன். நம்ம வீடியோ எடுக்காத மற்ற சமயத்துல நான் இதை செய்யும் பொழுது நான் என்ன பண்ணுவேன்னு கேட்டீங்கன்னா, கந்தகுரு கவசம், கந்தர் சஷ்டி கவசத்தை என்னால முடிஞ்ச வரைக்கும் பதினாறு முறை பதினாறு முறை நான் போட்டு விட்டுட்டு நான் சொல்லிக்கிட்டே நான் வாயை நல்லா கட்டிட்டு நான் இந்த இதை மிக்ஸ் பண்ணுவேன். அதே மாதிரி நான் இந்த ஒரு புது பிளாஸ்டிக்ல தான் நான் சில நேரம் இது பண்ணுவேன். ஒரு சில நேரம் எனக்கு தனியாக ஒரு மண் குருவி மாதிரி இருக்கு, அதுலயும் செய்வேன். என்னோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நான் மாத்திக்குவேன். பிளாஸ்டிக்னா இந்த மூலிகைக்கு பயன்படுத்துற எந்த ஒரு பாத்திரத்தை வேற எந்த ஒரு இதுக்குமே நான் எடுத்துக்க மாட்டேன். அந்த மாதிரி வச்சுக்கோங்க.
அந்த மூலிகை பவுடர் மட்டும் நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ என் கையில் இருக்கிறதே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தாலே உங்களுக்கு நல்லாவே தெரியும், அவ்வளவு பவுடராக இருக்கும். நல்லா வெயிலில் காய வச்சிடணும். அதே சமயத்தில் மலர்கள் எதையும் எல்லாத்தையுமே நிழல்ல காய வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மூலிகையை நம்ம எப்படி, அதாவது இந்த மூலிகை சாம்பிராணியை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்க சாதாரணமா தீக்கணல் போட்டுட்டு அதுலயே நீங்க பயன்படுத்தலாம். ஏன்னா பஞ்சகவ்ய கப் சாம்பிராணி இல்லைன்னா விளக்கு இருக்கு பார்த்தீங்களா, அதுல அந்த எம்டியா இருக்கிறதுல அதுல நீங்க போட்டு இதை பயன்படுத்தலாம். இல்லைன்னா சாதாரண கப் சாம்பிராணி எம்டியா உங்களுக்கு கிடைச்சதுன்னா அதை நீங்க ஹோ மொத்தமா வாங்கிக்கலாம். ஒரு சிலர் அப்படியே யூஸ் பண்ணுவாங்க, அதுல நீங்க போட்டு பயன்படுத்தலாம். இல்லை நீங்க இதை பிஸ்னஸா கொண்டு போற சமயத்துல அதை நீங்க ஹோல்சேலா வாங்கி கூட அதோட இதை ஒரு ஐம்பது கிராம் நூறு கிராம் பேக் பண்ணி அதையும் இதையும் ரெண்டையும் சேல்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி நீங்க கொண்டு போய்க்கலாம். ஒரு முறை நம்மகிட்ட நம்ம கஸ்டமர் இதை வாங்கிட்டாங்கன்னா தொடர்ந்து வாங்கும். ஏன்னா இதனுடைய தரம்ங்கிறது அந்த அளவுக்கு இருக்கும். அது மட்டும் இல்லாம பலன் ரொம்ப அற்புதமா இருக்கும். நிறைய அன்பர்கள் ஃபோன் பண்றீங்க, மெசேஜ் பண்றீங்க. எனக்கு ட்ரைனிங் மட்டும் இல்லாம நம்மளோட ட்ரீட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் வர்மம் சொல்லி கொடுக்கறது, அதை தாண்டி மூலிகையை சேகரிக்கிற வேலையெல்லாம் நானும் குடும்பத்துல இருக்கிறவங்க மட்டும்தான் பார்த்துக்கிறோம். அதனால அதுக்காக போறது. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப பழனியில நம்ம தனியாவே kovaisagotharigal அப்படின்ட்டு ஒரு சின்ன அளவுல கடையை ஆரம்பிச்சிருக்கோம். அதுக்கான பணிகள் எல்லாம் அதிகமா இருக்கிறதுனால ஃபோன் நீங்க பண்ணீங்கன்னா என்னால அதிகமா எடுக்க முடியல. எதனாலன்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாளைக்கே ஒரு அறுபது எழுபது பேர் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. என்னால பேச முடியாது. பேசுனா அதுக்கு மட்டும் எனக்கு நேரம் போயிடும். மற்ற வீடியோ எடுக்கிற சமயத்துல இப்போ கூட ஒரு ஃபோன் கால் தான். நேரங்காலம் தெரியாம ஃபோன் பண்றாங்க ஒரு சிலர். அதாவது பகல்ல கூப்பிட்டாலும் கூட பரவாயில்ல, நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் கூப்பிடுறதுனாலதான் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க, பதிவு பண்ணுங்கன்னு சொல்றேன். நீங்க பதிவு பண்ணிட்டீங்கன்னா எனக்கு நேரம் கிடைக்கல, நான் உங்களுக்கு நிச்சயமா இது பண்ணுவேன். அடுத்து இந்த ஒரு மூணு நாலு மாசமா நான் வாட்ஸ்அப் எதுவுமே சரியா பயன்படுத்தல. வாட்ஸ்அப் குரூப்ல எந்த ஒரு மெசேஜும் போடல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த அக்டோபர் மாசத்துல இருந்து உடல்நிலை காரணமாக வகுப்புகளுக்கும் நான் போக முடியல. மற்றும் யூடியூப்ல எந்த விதமான ஒரு வீடியோவும் என்னால போட முடியல. ஆரோக்கியம் கொஞ்சம் மேன்மை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த வேலையை பார்க்கணும்னு நான் இருந்தது. அதனாலதான் எந்த ஒரு பதிலும் என்னால முழுமையாகவே கொடுக்க முடியல. சரிங்களா? அவ்வளவுதான், நல்லா கலக்கிட்டோம்.
இதை எப்படி பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதை நான் காமிச்சிடுறேன். அந்த பயன்படுத்துற பயன்படுத்தும் பொழுது சரிங்களா, இதுல என்னென்ன மூலிகைகள் போட்டிருக்கேங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். என்னென்ன மூலிகைகள் என்னென்ன அளவுகள்ங்கிறத உங்களுக்கு நான் சொல்றேன். அற்புதமான மூலிகை சாம்பிராணி தயாராகிவிட்டது இறையருளால். ஏன்னா அவங்க இல்லாம நமக்கு ஒண்ணுமே இல்லை. இயற்கை இறைவன் இருவருமே ஒண்ணுதான். இப்ப பாத்தீங்கன்னா நான் கப் சாம்பிராணி தான் எடுத்திருக்கேன். அந்த கப் சாம்பிராணியில டைரக்டா இது பண்ணாம ஒரு ரெண்டு சைட்லயும் பச்சை கற்பூரத்தை வச்சு ஏத்திருக்கேன். கப் சாம்பிராணியில அந்த கனல் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த மூலிகை பொடியை சேர்த்துவேன். இதுல என்னென்ன மூலிகைகள் சேர்த்திருக்கேன்னா, சங்கு புஷ்பம், அந்த ஊதா நிறத்துல இருக்கு பாத்தீங்களா அது. இது எதுக்காகன்னு கேட்டீங்கன்னா சனீஸ்வர பகவானுடைய முழுமையான அனுகிரகம் கிடைக்கிறதுக்காக நம்ம அதை சேர்த்திருக்கோம். செம்பருத்தி இதழ், செம்பருத்தி இதழ்ல ஃப்ரெஷ்ஷா இருக்கிறத எடுத்து நம்ம நிழல்ல காய வச்சுதான் பயன்படுத்தணும். சரிங்களா? முடியாத பட்சத்துல நீங்க நாட்டு மருந்து கடையில வாங்கினா வாங்கிக்கோங்க, தப்பு இல்லை. ஆனா அந்த ஒற்றை இதழ் செம்பருத்தி இதழா இருக்கணும், சிவப்பு நிறத்துல இருக்கிறதா இருக்கணும், அதுதான் நல்லது. சரிங்களா? அடுத்து பெருநெல்லி இலை, அதாவது அந்த மலை நெல்லின்னு சொல்லுவோம்ல அந்த இலை, திருக்கள்ளி அப்படிங்கிறது, இந்த சீரக துளசி அப்படின்ட்டு ஒரு துளசி இருக்கு, அந்த துளசி இலை, சிவப்பு பூசணி இலை அப்படின்ட்டு அந்த பூசணி இலை இருக்கு, அது சரிங்களா? இது முடிஞ்ச வரைக்கும் இந்த சிவப்பு பூசணி இலைங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அந்த வனம் சார்ந்த பகுதிகளை தான் கிடைக்கும். இது ரொம்ப விலையில இல்லை, கடையில இப்போ வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு கிடைக்கல. ஆனா அங்கிட்டு உங்களுக்கு ரொம்ப எளிதாகவே கிடைக்கும். இலை தான் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். தூதுவளை இலை பூ ரெண்டுமே நம்ம சேர்த்திக்கலாம். நான் ரெண்டும் தான் சேர்த்திருக்கேன். முடக்கத்தான் இலை, சரிங்களா? அந்த முடக்கத்தான் இலை மற்றும் அந்த முடக்கத்தான் அந்த காய் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது. திருக்குறிஞ்சான் இலை, சிறு இல்ல ஓகேங்களா, அது ஒரு வகையா இருக்கு திருக்குறிஞ்சான் இலை. அடுத்து அருகம்புல், வன்னி இலை, சிவப்பு ஆஹ் தாமரை, அதாவது மலர்கள்ல நம்ம என்ன சேர்த்தணும்னு கேட்டீங்கன்னா சிவப்பு தாமரை, ரோஜா, ரோஜால நான் பன்னீர் ரோஜா கொஞ்சம் சேர்த்திருக்கேன். அதுக்கப்புறம் அதிகமா பட்டன் ரோஜா சேர்த்திருக்கேன். வெற்றி வேர், மல்லி, மல்லினா மல்லிகைப்பூ, ஜாதி முல்லைப்பூ, மறிக்கொழுந்து, ஏலக்காய், ஆவாரம் பூ, இதெல்லாமே நான் மலர்களுக்கு நல்ல வாசனைக்காக இதை சேர்த்திருக்கோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா தும்பப்பூ நான் சேர்த்திருக்கேன். தும்பப்பூ நமக்கு அந்த மழை காலத்துலதான் நமக்கு கிடைக்கும். தும்ப இலையும் நான் கொஞ்சம் சேர்த்திருக்கேன். நாயுருவி வேர் எடுத்திருக்கேன். நாயுருவி விதையும் சேர்த்திருக்கேன். நாயுருவி இலை நான் சேர்த்தலைங்க, நாயுருவி வேறு, நாயுருவி விதையும் சேர்த்திருக்கேன். நாய் துளசி, வெறும் துளசிங்கிறது துளசியிலேயே நிறைய வகைகள் இருக்கு. நீங்க பாருங்க, இதெல்லாம் நான் இந்த மாதிரிதான் நம்ம பயன்படுத்திக்கணும். இந்த மாதிரி எம்டி கப்பு வாங்கிக்கோங்க. அதில் நல்லா கனல் இதானதுக்கப்புறம் பற்ற வச்சதுக்கப்புறம் நம்ம அது முழுவதும் அந்த மூலிகை சாம்பிராணி பொடியை போட்டுருவேன். நான் இப்படித்தான் நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். நம்மளோட வாடிக்கையாளர்களையும் இப்படித்தான் நம்ம சொல்லி அவங்களும் இப்படித்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? இல்லைன்னா நீங்க தீ கனல், தொட்டாங்குச்சி, இந்த மாதிரி ஏதாவது சின்ன சமுத்து குச்சி, இல்லை சின்ன சின்ன சைஸ்ல நீங்களா விறக கட் பண்ணி வச்சிருந்தீங்கனாலும் கூட அதை நீங்க தீக்கணலாவோ இல்லை கறியையும் கூட நீங்க பயன்படுத்தி அதுல நீங்க தாராளமா சாம்பிராணி இதை நீங்க போட்டுக்கலாம். ஓகேங்களா? அது உங்களோட விருப்பம் தான், உங்களோட சூழ்நிலை இதெல்லாம். இது எதுக்காக எனக்கு அதிகமா வேலை பளு அதிகமா இருக்கிறதுனால மாலை நேரத்துல எனக்கு இது ரொம்ப ஈஸியா இருக்கும். அதனால நான் இந்த மெத்தடு தான் நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு எது சௌகரியமா இருக்கோ அதை நீங்க பார்த்துக்கோங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா பூந்தி கொட்டை இலை. பூந்தி கொட்டை தான் எல்லாரும் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். பூந்தி கொட்டை இலையும் நம்ம சாம்பிராணிக்காக நம்ம சேர்த்திருக்கோம். கடம்பை இலை. ஓகேங்களா? இது அதிகமா உங்களுக்கு நாட்டு மருந்து கடையில கிடைக்காது. நம்ம அந்த மரத்தை பார்த்து தான் நம்ம எடுத்துக்கணும். எனக்கு பழனி பகுதிகளில் நிறைய கிடைக்கும். அதனால எனக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். நாகலிங்க பூ கேள்விப்பட்டிருப்போம்ல, அந்த பூவும் நம்ம சேர்த்திக்கலாம், இலையும் சேர்த்திக்கலாம். நான் எனக்கு பூ அதிகமா கிடைக்கல, இலை மட்டும்தான் கிடைச்சது. அதனால இலையும் நான் சேர்த்திக்கிட்டேன். அடுத்து சிறியாநங்கை இலை. சிறியானங்கையோட அந்த இலைய அதிகமா எடுத்திருக்கேன். ஆழ்வள்ளி கிழங்கு இலை. இது பொதுவா விவசாயிகளுக்கு நல்லாவே தெரியும். இதோட என்ன ஒரு இதுன்னு கேட்டீங்கன்னா, எந்த பொசிஷன்ல, அதாவது நீங்க எந்த மாதிரி நின்று இந்த கிழங்க நீங்க நடுறீங்களோ அந்த மாதிரியே உங்களுக்கு இது கிடைக்கும். இதுல எனக்கு ரொம்ப ஒரு நான் பார்த்து அதிசயப்பட்ட ஒரு இதுதான். ஓகேங்களா? அதோட போட்டோ கூட ஒரு சிலதெல்லாம் நான் உங்களுக்கு நான் டெலகிராம்ல அனுப்பி விடுறேன், பாருங்க. அந்த குரூப்ல நிச்சயமா நான் அனுப்புறேன். நம்ம அந்த நேரத்துல நம்ம மனநிலைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம மனநிலையோட வெளிப்பாட அப்படியே இந்த ஆழ்வழி கிழங்கு நம்மளை காமிக்கும். அப்ப இதை நம்ம நட்டு, இதை நான் வெளியில வாங்க மாட்டேன், இந்த ஒரு இலைய மட்டும் நம்மளா நட்டு தான் நம்ம வாங்கிக்கிறது. அதாவது நம்ம அதை எடுத்து அதை பயன்படுத்துறது, மூலிகைக்காக பயன்படுத்துற அந்த ஆழ்வெளி கிழங்கோட இலைய மட்டும் நம்மளா நட்டு தான் அதை பயன்படுத்துறது. ஏன்னா இதுல நான் ஆச்சரியப்பட்ட ஒரு விஷயம், ரொம்ப சாதாரணமா கிடைக்கக்கூடியதான். நம்ம எந்த ஒரு மனநிலையில மற்றும் நம்ம உடல்வாகு நம்ம எப்படி நின்று நம்ம இத விதை விதைக்கிறோமோ நடுறோமோ அதே மாதிரி இது வளரும். நம்மளோட மனசு இப்போ ஒரு சிலர்லாம் பார்த்திருக்காங்க. நானும் நிறைய அன்பர்களை வச்சு வச்சு நட்டு நானு அதை ஒரு இதாவே நானு நிறைய விதத்துல ஆராய்ச்சி செஞ்சு பார்த்திருக்கேன். அவங்க எனக்கு கை நல்லா இருக்கணும், கை வலி சரியாகணும் அப்படிங்கிற அந்த மனநிலையில நின்று இது பண்றாங்கன்னா அந்த கை மாதிரியே வரும். எனக்கு கால் வலி சரியாகணும், கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதாகணும், இல்லைன்னா எனக்கு கால் தான் ரொம்ப பாதிப்பா இருக்கு, சுகர்னால எனக்கு கால் இதா இருக்கு, இந்த மாதிரி அந்த கால் சம்பந்தப்பட்ட என்ன பதிவுகளோட அவங்க பதியறாங்க நடுறாங்கன்னா அந்த காலோட அப்படியே அந்த கால் எப்படி இருக்குமோ அதே ஒரு இதுல உங்களுக்கு அந்த இது கிடைக்கும். அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னொரு சகோதரியை நட்டாங்க, எனக்கு சீக்கிரம் குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்ட்டு அந்த குழந்தையோட ஒரு உருவத்திலேயே உங்களுக்கு அந்த கிழங்கு கிடைச்சது. இன்னும் நீங்க என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த எண்ண பதிவுகளோட ஒரு அற்புதமான பதிவா உங்களுக்கு அந்த ஆழ்வள்ளி கிழங்குல பார்க்கலாம். அப்ப நம்ம இதை எப்படி நடணும் அப்படின்னு ஐயா சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, காலை நேரத்துல சூரிய பகவான் அந்த உதய நேரத்துல அனைவரும் நல்லா இருக்கணும்ட்டு அந்த சூரியனுக்கு நம்ம நமஸ்காரம் பண்ணிட்டு, நம்ம மனசு ஓடிக்கிட்டே இருக்கும், அலப்பாஞ்சுக்கிட்டே இருக்கும். அப்ப அதனால அந்த நேரத்துல நம்ம அதிகமான சுவாமி பாடல்கள் இல்ல பக்தி பாடல்கள் எது உனக்கு கேக்குதோ அளவுக்கு அதிகமா சத்தம் வர்ற மாதிரி நீ வச்சுட்டு நீ கொஞ்சம் வாய் விட்டு அந்த பாட்டு எல்லாம் பாடிக்கிட்டே நீ நடணும் அப்படிம்பாரு. ஏன்னா அப்பதான் நம்ம மனசு தேவையற்ற அலைப்பாயுதல் இல்லாம எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற அந்த ஒரு நோக்கத்தோட அந்த எண்ணத்தோட நம்ம அங்க விதை விதைக்க முடியும். அந்த ஒரு இதுக்காக மட்டும் அந்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ள நம்மளால நான்ல என்னால ஒரு மணி நேரம்லாம் வேலை செய்ய முடியாது அந்த ஒரு இதுல. ஏன்னா அந்த மன ஒருமைப்பாடுங்கிறது எனக்குலாம் ஒரு மணி நேரம்லாம் சான்ஸே இல்லை. அந்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மூணு நாலு பாட்டு தான் என்னால பேலன்ஸ் பண்ண முடியும். அந்த ஒரு மூணு நாலு பாட்டு முடியறதுக்குள்ள நான் நட்டுட்டு கொஞ்சம் ரிலீஃப் ஆயிருவேன், அதாவது ரிலாக்ஸ் ஆயிருவேன். அதுக்கு மேல எனக்கு மனநிலை ஓட்டங்கள் எங்கெங்கேயோ ஓடும், என்னோட சொந்த தேவைகள் சொந்த ஓட்டங்களுக்கு ஒடியாந்துகிட்டே இருக்கும், வேற வழி இல்லை. அப்ப அந்த மாதிரி அனைவருமே நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு சூரிய பகவானை நினைச்சு வேண்டிட்டு நவகிரகங்களோட காயத்ரி மந்திரங்களை சொல்லிட்டு நாங்க நட்டுட்டு வந்துருவோம். அதுக்கப்புறம் அந்த ஒரு மூணு மாசத்துக்கு அப்புறம் நாலு மாசத்துக்கு அப்புறம் சரியா தொண்ணூறு நாளுக்கு அப்புறம் தான் அந்த இலையை பறிக்கணும் அப்படின்னு ஐயா சொல்லுவார். அதுக்கப்புறம் அந்த இலையை பறிச்சு அதை நம்ம மூலிகைக்காக பயன்படுத்துவோம். அதுக்கப்புறம் ஒரு அந்த நம்ம கிழங்க பறிக்கலாம் அப்படின்ட்டு அந்த கிழங்க பறிக்கிற நேரத்துலதான் நம்ம பாத்தீங்கன்னா எந்த ஒரு பொசிஷன்லாம் நம்ம நின்றுருந்தோமோ அந்த பொசிஷன் எல்லாமே நம்ம பார்த்து ஆச்சரியப்பட்டது. அப்ப அதுக்கு எவ்வளவு ஒரு சக்தி இருக்கு அப்படிங்கிறத அப்பதான் நம்ம பார்த்திருக்கேன். இது விவசாயிகள் எல்லாத்துக்குமே கிட்டத்தட்ட தெரியும். இந்த கிழங்க நீங்க எந்த மாதிரி ஒரு நின்று ப அதை நடுறீங்களோ அது இது கிடைக்கலாம், அதை மூலிகைக்கும் பயன்படுத்தலாம்னு ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு மட்டும் தெரியாம இருக்கலாம். ஓகேங்களா? இதுல ஆழ்வள்ளி கிழங்கு ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிக்கிறதுங்கிறத நம்ம இதுல நான் சொல்லிக்கிறேன். அவ்வளவுதான். பாருங்க எவ்வளவு நேரம் நின்று எரியுது அப்படின்ட்டு. தேவைப்பட்டுச்சுன்னா நான் கொஞ்சம் நம்ம நான் போட்டுக்குவேன், அவ்வளவுதான், போதுங்க. இதுல நீங்க ஐம்பது கிராம் பேக்கிங், நூறு கிராம் பேக்கிங் இந்த மாதிரி நீங்க போட்டுக்கலாம். நான் முடிஞ்ச வரைக்கும் இந்த ஒரு இது மட்டும் அரை கிலோ ஒரு கிலோவா தான் நான் மக்களுக்கு நான் கொடுத்துறது வாடிக்கையாளருக்கு. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இந்த மூலிகைகள் எல்லா நேரத்திலும் என்னால சேகரிக்க முடியாது. அதனால நான் இதை என்ன பண்ணிக்கிங்கன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு கிடைக்கிற காலகட்டத்துல இதை நான் தயார் பண்ணி வச்சுக்குவேன். வாடிக்கையாளர் எப்ப கேட்கறாங்களோ அப்பதான் நான் இந்த சாம்பிராணி மிக்ஸ் பண்ணி நான் பேக் பண்ணி கொடுத்துருவேன். எனக்கும் அப்படித்தான், எனக்கு எப்ப தேவைப்படுதோ அந்த சமயத்துல நான் கலந்து ஒரு அரை கிலோ கால் கிலோ அளவுக்கு கலந்து நான் வச்சுட்டு அதை தினமும் நான் பயன்படுத்துறேன். எனக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, கீழே விழுக மேலே எந்திரிக்க, அதுக்கப்புறம் இன்னைக்கு நல்லா இருக்கும், நாளைக்கு ஒரு ரெண்டு நாளா பாத்தீங்கன்னா உடம்புக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டு இருக்கும். என்னன்னு கேட்டீங்கன்னா, பொதுவா மருத்துவ ரீதியா பார்க்கலையும் சரி ஆன்மீக ரீதியாவும் சரி, ஒரு சிலரோட கர்ம பதிவை தொட்டு நம்ம சிகிச்சை கொடுக்கும் பொழுது, கர்ம பதிவை தொட்டு நம்ம ஹீலிங் கொடுக்கும் பொழுது அந்த பாதிப்புகள் வரத்தான் செய்யும். ஆனா அந்த பாதிப்புகள் பெரிய அளவுக்கு நமக்கு வரக்கூடாது. கீழே விழுகிறது சாதாரணம் தான், ஆனா டக்கு டக்குன்னு மேலே எந்திரிக்கிற அளவுக்கு நமக்கு கை கொடுக்கறது எதுன்னு கேட்டீங்கன்னா மூலிகைகள் மட்டும்தான். பேர்லயே பாருங்க, மூலிகை கைங்கிறது அதுல இருக்கு. உறுதுணையா நமக்கு நிக்கிறதுல மூலிகை பெரும் பங்கு இருக்கு. அந்த மாதிரிதான். சரி, இதுல என்னென்ன அளவுகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளவு கிடைக்குதோ அவ்வளவு சேர்த்திக்கங்க. எனக்கு ரோ ரோ அந்த மலர்களை மட்டும் கொஞ்சம் அதிகமா சேர்த்திங்க. மலர்கள் மட்டும் முடிஞ்ச வரைக்கும் ஒரு இருநூறு கிராம் இருநூறு கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். சரிங்களா? மீதி எல்லா மூலிகைகளும் உங்களுக்கு ஐம்பது கிராம் கிடைச்சாலும் சரி, நூறு கிராம் கிடைச்சாலும் சரி, இல்ல கால் கிலோ கிடைச்சாலும் சரி, எல்லாமே முடிஞ்ச வரைக்கும் ஒரு சம அளவுங்கிற அளவுக்கு நீங்க கொண்டு போய்க்கோங்க. அந்த மாதிரி பாத்துக்கோங்க. பூக்களோட அளவுகள் மட்டும் ரெண்டு மடங்கா சேர்த்திக்கங்க. அதாவது இலைகள் நூறு நூறு கிராமா சேர்த்திக்கிட்டு இருக்கீங்கன்னா பூக்களோட அளவுகள் மட்டும் இருநூறு கிராம் இருநூறு கிராம் அளவுக்கு சேர்த்திக்கங்க. இது ஃப்ரெஷ்ஷா இருக்கிறதுல எல்லாம் காஞ்சதுக்கு அப்புறம் நீங்க எடை எடுத்ததுக்கு அப்புறம் வர்ற அளவுகள் நான் சொல்றேன். இப்ப நூறு கிராம் அளவுக்கு நீங்க ரோஜாவை எடுத்து நீங்க காய வச்சீங்கன்னா அதனுடைய எடை அளவு ரொம்ப குறைவாக இருக்கும். காய வச்ச ரோஜா இதழ் இருநூறு கிராம் அளவுக்கு, காய வச்ச அருகம்புல் நூறு கிராம் அளவுக்கு, இந்த மாதிரி எல்லா இலைகளையும் நூறு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்திக்கங்க. எல்லா மலர்களையும் இருநூறு கிராம் அளவுக்கு சேர்த்திக்கங்க. இந்த மாதிரி எல்லாம் சேர்த்திட்டு வெட்டி வேரும் நீங்க இருநூறு கிராம் அளவுக்கு சேர்த்திக்கங்க. இந்த மாதிரி எல்லாமே சேர்த்திட்டு அது எல்லாமே வெயில காய வைக்கிறது, வெயில காய வச்சிருங்க. மலர்களை முடிஞ்ச வரைக்கும் நிழல்ல மட்டும்தான் காய வைக்கணும். ஏன்னா வாசனைகள் உங்களுக்கு அதனுடைய ஒரு சில மருத்துவ தன்மையும் வெளியேறிடும். சரிங்களா? சூரிய ஒளி படும் பொழுது சூரிய ஒளி இல்லாம நிழல்ல நல்லா காய வச்சு எடுத்து மிஷின்ல கொடுத்து நல்லா அரைச்சிட்டு வந்துருங்க. அரைச்சிட்டு வந்துட்டு அந்த பவுடரு நீங்க எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அதுல சம அளவுக்கு, உதாரணத்துக்கு அரை கிலோ தான் மூலிகை பவுடர் எடுக்கிறீங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் தூள் ஐம்பது கிராம் சேர்த்திக்கங்க. ஆஹ் அதே அளவுக்கு அரை கிலோ அளவுக்கு சாம்பிராணி போடுங்க. ஒரு கிலோ அளவுக்கு மூலிகை பவுடர் சேர்த்துறீங்கன்னா நூறு கிராம் அளவுக்கு கஸ்தூரி மஞ்சள் பவுடர் சேர்த்திக்கிட்டு ஒரு கிலோ அளவுக்கு நீங்க சாம்பிராணி சேர்த்திக்கங்க. இவ்வளவுதான் மெத்தேடு, இவ்வளவுதான் அளவு. இதுல ரொம்ப முடிஞ்ச வரைக்கும் எல்லாமே ரொம்ப ரொம்ப எளிதா கிடைக்கக்கூடியதுதான். சரிங்களா? இதுல சிவப்பு பூசணி இலைங்கிறது மட்டும் ஒரு சிலருக்கு ஈஸியா கிடைக்காது. ஒருவேளை தேவைப்பட்டால் நீங்க நம்மளுடைய கோயம்புத்தூர் அல்லது பழனி கடையில வந்து இலவசமாவே நீங்க வாங்கிக்கலாம். தாராளமா நேர்ல வந்துதான் நீங்க வாங்கணும். ஆனா என்கிட்ட கொஞ்சம் முன்பதிவு பண்ணிக்கோங்க. முன்பதிவுனா எனக்கு இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, ஏன்னா ஒரு ஒரு வாரம் நாலு நாளைக்கு முன்னாடியே பறிச்சு கொண்டு வந்து வச்சிருந்தோம்னா நீங்க வந்து நேர்ல வந்து வாங்கிக்கலாம். மீதி மற்ற மூலிகைகள் எல்லாமே உங்க பக்கத்துல இருக்கிற காடுகள்ல, அந்த கரடு பகுதிகளில், மலைப்பகுதிகளில் சேகரிச்சுக்கோங்க. சேகரிக்க முடியாத பட்சத்துல நாட்டு மருந்து கடையில வாங்கிக்கோங்க. இந்த கிடைக்காத சிவப்பு பூசணி இலையை மட்டும்தான் என்னால நான் தர முடியுங்கிறத நான் இங்க பதிவு பண்ணிக்கிறேன். விற்பனைக்கு இல்லை. ஓகே, அதையும் நான் இங்க இது பண்ணிக்கிறேன். ஒருவேளை இந்த மூலிகை சாம்பிராணி பவுடர் உங்களுக்கு வேணும்னாலும் சொல்லுங்க. ஆனா முடிஞ்ச வரைக்கும் நீங்களே செஞ்சு பயன்படுத்துங்க. நீங்க இதை ஒரு தொழில் வாய்ப்பாகவும் பயன்படுத்திக்கோங்க. முடியாத பட்சத்துக்கு ரொம்ப ரொம்ப முடியலைன்னா மட்டும் சொல்லுங்க, நான் உங்களுக்கு கொரியர் மூலமாக அனுப்பி வைக்கிறேன். உங்களுக்கான ஒரு அடையாளத்தை உருவாக்கிக்கங்க. அனைவரும் சேர்ந்து இணைந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம்.